Google Veo த்ரீல vertical videos இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் உங்களோட ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸுக்கு வித் லிப்சிங்க் அண்ட் ஆடியோவோட உங்களால் இந்த vertical வீடியோஸை ஜென்ரேட் பண்ண முடியும்.
இது உங்கள் பூஜா. தோசா போடல, பாரத்தா தான்.
இந்த மாதிரி பேரத்தா ஃபிளிப் பண்ணணும்னா ஸ்டைல் நல்லா இருக்கணும்.
பாருங்க, ஒரு ஃபிளிப்ல லவ் லெட்டர் மாதிரி ஓடணும்.
Veo three use பண்ணுறதுக்கு உங்களுக்கு கூகுள் ஏஐ ப்ரோ அந்த பிளான் இருக்கணும். ஸோ இந்த பிளானை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ ஆஃபர் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தராங்க. இப்போது குரோமில் போயிட்டு லேப்ஸ் டாட் கூகுள் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போது உங்களோட அந்த கூகுள் ஏஐ ப்ரோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அந்த கூகுள் ஐடி வச்சு நீங்கள் சைன்இன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் காமிக்கும். இதில் வந்து ஃப்ளோ அந்த ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போகணும். ஃப்ளோவோட ஹோம் பேஜ் இப்படி இருக்கும். இதில் அந்த நியூ ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஒரு புது ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ ஜெனரேஷன் ஆப்ஷனை உங்களை செலக்ட் பண்ண சொல்லும். டெக்ஸ்ட் டு வீடியோனா வெறும் ப்ராம்ப்டை வச்சு உங்கள் வீடியோ ஜென்ரேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட பூஜா வீடியோ. இப்போ அதுவே வந்து ஃப்ரேம்ஸ் டு வீடியோனா இது nothing but image to video. அதாவது நீங்கள் ஒரு இமேஜை ஜென்ரேட் பண்ணிவிட்டு அந்த இமேஜை வந்து நீங்கள் அனிமேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோ. ஸோ முதல்ல டெக்ஸ்ட் டு வீடியோ பார்ப்போம். இப்போது இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செட்டிங்ஸ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் தான் புதுசாக இந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோன்ற ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா நீங்கள் vertical இல்லை ஹாரிசான்டல்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்க முடியும். So horizontal sixteen is to nine வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு யூஸ் பண்ணுவீங்க. அதுவே vertical portrait nine is to sixteen வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இல்லை யூடியூப் ஷார்ட்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ நான் வந்து போர்ட்ரைட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது கீழே ப்ராம்ப்ட் நம்ம கொடுக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சாட் ஜிபிடி மூலியமாக தான் ப்ராம்ப்ட்ஸ் வந்து எழுதுவேன். ஸோ நான் சாட் ஜிபிடிலேருந்து ஒரு ப்ராம்ப்டை காப்பி பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே சப்மிட் அந்த பட்டனை அழுத்துறேன். அழுத்துற உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோவில் வந்துட்டு வீடியோ ஜென்ரேட் ஆகும், பர்சன்டேஜ் காமிக்கும். அந்த சைஸும் பார்த்தீங்கன்னா vertical ஆக காமிக்கும். சப்போஸ் நீங்கள் ஹாரிசான்டல் யூஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஹாரிசான்டலாக காமிக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஒரு four minutes to five minutes ஆகலாம். இப்போது பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஜெனரேட் ஆயிடுச்சு. வீடியோவோட ரைட் ஹேண்ட் சைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் செவன் டுவெண்ட்டி பி அதை காப்பி பண்ணிக்கோங்க. டவுன்லோடிங் the file அந்த ஆப்ஷன் காமிக்கும். அப்புறம் உங்களோட ஃபைல் டவுன்லோட் ஆகிடும். சரி வாங்க அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
செல்லம் உங்கள் பூஜா. இன்னைக்கு ஒரு ஸ்டண்ட் ரேம்ப் வேலை வந்திருக்கு.
ஸோ பூஜா ஜேசிபி ஓட்டுற மாதிரி வீடியோ ஜென்ரேட் ஆகிருக்கு. என்னென்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கிளிச் இருக்குது, மற்றபடி ரேம்ப் அண்ட் லேண்டிங் அதெல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி பி தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹெச்டி என்ஹான்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்ஷாட் ஆப்லேயே ஹெச்டி என்ஹான்ஸ் ஆப்ஷன் வச்சு one zero eight zero P பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் என்னோடய ப்ரொஃபைலில் ஆல்ரெடி இந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வீடியோஸ் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறீங்கன்னா ஸோ எல்லாத்தையும் வந்து செப்பரேட் செப்பரேட் ப்ராஜெக்டாக நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ that ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு அவுட்புட்டும் ஓரளவுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வருது. குழந்தை வீடியோ வந்து நான் ட்ரை பண்ணிட்டேன் லேப்ஸ் டாட் கூகுளில், பட் லிப்ஸிங்க் வந்து வரமாட்டேங்குது. நானும் ப்ராம்ப்ட் மாற்றி மாற்றி கொடுத்து பார்த்துட்டேன். ஸோ குழந்தை வீடியோ பண்ணுறதுனா அது வந்து Gemini dot Google dot com அதுதான் பெஸ்ட்டு. பட் vertical videos நம்ம இதில் தான் பண்ண முடியும். ஸோ இது மூலிமா பண்ணும்பொழுது லிப்ஸிங்க் வரமாட்டேங்குது. ஸோ நான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு இமேஜ் டு வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாலோகிராம் வீடியோ, அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்டலில் வாலில் வந்துட்டு தலை சுற்றுச்சு இல்லையா, அந்த வீடியோவும் எப்படி பண்ணுறதுன்றது அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Instavaathi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கேன். பாய்.
Vertical videos வந்தாச்சு. இனிமேல் பாருங்க நம்ம ஆட்டத்தை. வீடியோஸ் வந்தாச்சு. இனிமேல் பாருங்க நம்ம ஆட்டத்தை.
இது எப்படி இருக்கு செல்லம்? உங்கள் பூஜா.